Tirunelveli special Maladu இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு லட்டு சொல்லித்தரேன், மாலாடு. அது வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, இந்த கப்பால் வந்து 3 கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். 1 கப்பு சுகர். அந்த பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சளிச்சிட்டிங்கன்னா அது உள்ளே இருக்கிற அந்த பவுடர்லாம் வெளியில் வந்துடும். அதேமாரி நீங்கள் ஃபஸ்ட்டு பொடிக்கும்போது ஜாரில் வந்து இந்த சர்க்கரையை முதல்ல பொடிச்சுட்டுருங்க. பொடிச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்தது நீங்கள் பொட்டுக்கடலை போடும்போது அது உள்ளே இருக்கிற ஒட்டின்னு இருக்கிற அந்த சுகர்லாம் நமக்கு வந்துடும். இப்போ சர்க்கரையை பொடிச்சுன்னு வந்துடுறேன். இந்த 3 கப் பொட்டுக்கடலையை 2 பாதியாக பொடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலை பவுடரை ஒரு தடவை சளிச்சுட்டுடலாம். அங்கங்கே 1 2 நின்றுதுன்னா நமக்கு அது நல்லா இருக்காது, அதனால சளிச்சு ஒரு ஈடு பாருங்கள் பொரிச்சிட்டு சளிச்சிருக்கேன். இந்த மாதிரி குருணை இருக்கும். அடுத்தது இதே மாதிரி பொடிச்சிட்டு வந்துட்டு சளிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 3 கப்போட பொட்டுக்கடலையை வந்து நல்லா பொடிச்சு சளிச்சிருக்கேன் பாருங்கள். இவ்வளோ கப்பி வந்திருக்கு பாருங்கள். இது சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சிங் காமிக்கிறேன். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் ஏலக்காய் பொடி, சர்க்கரை வந்து கொஞ்சம் பாதி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பாதி போட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான நெய் வந்து நான் இங்கே சூடு பண்ணியிருக்கேன். நம்ம வந்து கலந்து விட்டு விட்டு தான் பார்க்க முடியும், முதலே நெய் அளவு சொல்ல முடியாது. இப்போ வந்து கொஞ்சம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி வந்து வேணுன்னா போடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ வந்து இந்த நெய் வந்து சூடாக இருக்குது. இந்த வெண்ணெய் ஆவி நெய்னால இப்படி உங்களுக்கு நுர வர மாதிரி இருக்குது. முந்திரி அடியில் இருக்குது. அதோட சேர்த்து சேர்த்து எடுத்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் விட்டு சூடாக இருக்கும், கரண்டியால் கலக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு கலந்துருக்கேன். இப்போ வந்து நெய் விட்டு முந்திரியெல்லாம் போட்டு கலந்துட்டேன். இது கொஞ்சம் சூடு இருக்குது. நம்ம பிடிச்சு பார்த்துட்டு தேவைன்னா நம்ம வந்து கொஞ்சம் நெய் காய்ச்சி ஊற்றுண்டா போதும். இப்போ வந்து நெய் வந்து எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் விட்டால் நல்லாயிருக்கும் மாதிரி தெரிஞ்சுது. இந்த பார்த்துங்க, இந்த மாரி நம்ம வந்து பிடிக்கிறோம் இல்லையா, பிடிச்சிட்டு இந்த மாதிரி தட்டில் போடும்போது இப்படி நல்லா உடையாமல் அப்படி இருக்கணும். அதுதான் பதம். இன்னும் கொஞ்சம் விடலான் இருக்கேன். இதை பாருங்கள், இதில் காய வச்சுருக்கேன். இதையும் விட்டு ஒரு கரண்டி, இதால் ஒரு கரண்டி அளவுக்கு இது கரெக்டாக இருக்கும். விட்டு மாவு நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். மாலாடு பாருங்கள், கிருஷ்ண ஜெயந்திக்கு ரெடி ஆகிடுது. இது வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல். எந்த பூஜைக்கும் எந்த நம்ம ஃபங்க்ஷனுக்கும் கூட இது பண்ணலாம். இதுக்கு தான் அதுக்கு தான் இல்லை. இந்த மாலாடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.